ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு வந்து ஆடி மாதம் ஆரம்பிக்குதுங்க. ஆடி மாதம்னாலே நம்மளுக்கு நினைவில் வர்றது அம்மன் தாங்க. அம்மனுக்கு ரொம்பவே விசேஷமான மாதம் வந்து ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு வந்து வாசலில் வந்து மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சுட்டு கோலம் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் வேப்பிலையை வந்து வாசலில் வந்து சொருவிடுங்க. அதுக்கப்புறமா அம்மனுக்கு வந்து 2 நெய் தீபம் வந்து ஏற்றிட்டு அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டெல்லாம் பாடி 108 வாட்டி அம்மன் போற்றியை வந்து இருக்குங்க. அதை வந்து நீங்கள் படிங்க. அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக வந்து பானகம், பால் ஏதாவது உங்களால் முடிஞ்சது நீங்கள் செஞ்சு அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் அம்மனுக்கு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அம்மனுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. நம்பிக்கையோடு அம்மனை வந்து நீங்கள் வேண்டிங்கன்னா எல்லாமே நடக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டில் வந்து பண்ண மாதிரியே நீங்கள் முடிஞ்சால் கோயிலுக்கு கூட போயிட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அந்த நாட்களில் வந்து அம்மனை போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்பவே நல்லது நடக்கும். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து அம்மனோட கதைகளை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஒவ்வொரு ஆடி மாதமும் நம்ம அம்மனோட கதைகளை பற்றியும் நம்ம சேனலில் பார்க்கலாம். மறக்காமல் அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye friends.